இன்றைக்கி காலையில் நான் வந்து என்னோடய ஒய்ஃபை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போகலான்னு போகும்போது ரெட் டாக்ஸி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய சம்பவமாக பண்ணி விட்டு போனாங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பாருங்கள், ரொம்ப குயிக்காக முடிச்சாரும், ரொம்ப வள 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 போக மாட்டேன். ஸோ இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாற்பத்தோரு மணிக்கு நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து நாற்பத்தோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெட் டாக்ஸியில் கார் புக் பண்ணுறேன். புக் பண்ண அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா டிரைவர் எனக்கு கால் பண்ணுறாரு. ஸோ இங்கே பாருங்கள், ரெட் டாக்ஸி புக் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட் நான் அட்டன் பண்ணுறேன். டென் ஃபார்ட்டி ஃபைவ் புக் பண்ணுறேன். ஸோ இங்கே ஷோ பண்ணுறேன் பாருங்கள், டென் ஃபார்ட்டி ஒன்னுக்கு, அதாவது டென் ஃபார்ட்டி ஒனுக்கு தான் புக் பண்ணுறேன். டென் ஃபார்ட்டி ஒனுக்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் எனக்கு புக் பண்ணோன்னே கால் பண்ணுறாரு. பண்ணி என்ன கேட்குறாருன்னா லொக்கேஷன் கரெக்டாக அப்படின்னு தான் என்கிட்ட கேட்குறாரு. அந்த ஆடியோ ஷோ ஆடியோ இப்போ அட்டாச் பண்ணுறேன், அந்த ஆடியோ கேளுங்க.
அந்த லொக்கேஷன் கரெக்டுங்களா?
பக்கத்தில்.
வந்துட்டாங்களா?
ஆ, கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு.
சரி, வந்துடுறேன்.
ஆ.
ஸோ ஆடியோ கேட்டிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் கரெக்டாக அப்படின்னு கேட்குறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சமயம் ஜிபிஎஸ் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா லொக்கேஷன் தப்பாக காட்டும். அதனால் வந்து டிரைவர்கள் ஒரு சில டிரைவர்கள் கால் பண்ணி லொக்கேஷன் கரெக்டுன்னு கேட்பாங்க. கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் சொன்னோன்னா அந்த லொக்கேஷனுக்கு வருவாங்க. ஸோ வந்து லொக்கேஷன் தான் கேட்குறாரு. நான் ரைடு கன்ஃபார்ம் இந்த டயத்துக்கு தான் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. லொக்கேஷன் கன்ஃபார்மானு கேட்குறாரு. கன்ஃபார்மாக நான் சொல்லிட்டேன். அவர் ஓகே நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வராரு. ஸோ கட் பண்ணிட்டேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ரைட் கேன்சல் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் மினிட்ஸில் நான் அதை கேன்சல் பண்ணுறேன். டென் ஃபார்ட்டி ஒனுக்கு புக் பண்ணுறேன். டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அந்த ரைடை கேன்சல் பண்ணுறேன். ஓகேங்களா? கேன்சல் பண்ணிவிட்டு ஒரு செவன் மினிட்ஸ் கழிச்சு ஒரு செவன் மினிட்ஸ் கழிச்சு டென் ஃபிஃப்டி த்ரீக்கு கொஞ்சம் ரெடி ஆனதுக்கப்புறம் டென் ஃபிஃப்டி த்ரீக்கு இன்னொரு கேப் மறுபடியும் ரீ திரும்ப ஒருக்கா புக் பண்ணுறேன். புக் பண்ணோடனே வேற ஒரு டிரைவர் வந்து அந்த இதை எடுத்துக்கிட்டு வராரு. ஸோ அவருக்கு பின்னாடியே பழைய டிரைவர், மொதல் டிரைவர் புக் பண்ண பார்த்தீங்களா, அவரும் அவர் பின்னாடியே வந்துடுறாரு. டென் ஃபிஃப்டி த்ரீக்கு ரெண்டாவது டிரைவர் புக் பண்ணுறேன். புக் பண்ணோடனே டென் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு டூ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவர் என் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஸோ நியர்பை தான் எங்கேயோ இருந்திருக்காரு, வந்துடுறாரு. வந்ததுக்கு பின்னாடி இவரும் வந்துடுறாரு. ஸோ அப்போ வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு காரசாரமான கான்வர்சேஷன் நடக்குது. முதல் டிரைவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து ஃபோன் பண்ணோடனே ரைடு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நான் உடனே உங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன், உடனே உடனே வந்துட்டேன், நீங்கள் வந்து என்ன பண்ண எனக்கு கேன்சலேஷன் சார்ஜ் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறாரு. ஸோ அதுக்கான ஆடியோ அங்கே என்ன நடந்துச்சுங்கிற ஆடியோ வந்து அவர் அவர் என்ன சொல்கிறாருன்றதை கேளுங்க. அது
நேரம் இங்கே ரோடு நின்றுட்டு வந்து நின்னதுக்கப்புறம் நீங்கள் கேன்சல் பண்ணால் என்ன அர்த்தம் சொல்லுங்கள்.
அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்காரங்க பார்த்து கேளுங்க, அந்த வீட்டுக்காரங்க கேளுங்கன்னா, ஆனால் வீட்டுக்காரங்க யாருமே வெளியே இல்லை, நான் வந்து நின்றுட்டேன் அப்படிங்கிறாரு. நான் வந்து அவர் வந்து எனக்கு கால் பண்ணி டூ த்ரீ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா புயல் வேகத்தில் வந்து என் வீட்டு முன்னாடி நின்றுருக்கிறாரு. அது எப்படி என்ன என்ன ட்ரிஃப்ட் பண்ணி எப்படி பண்ணாருன்னு தெரில. ஆனால் வந்து புயல் வேகத்தில் வந்து நின்றுட்டாராம், நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேனா, ஸோ இமீடியட்டாக கேன்சல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதனால் வந்து கேன்சலேஷன் சார்ஜ் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி ஓகே. அந்த சமயத்தில் வந்து ரொம்ப ரஷ் பண்ணி ரொம்ப தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தார். எனக்கு ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட்ன்றதுனால ஸோ அவரு கேட்ட கேன்சலேஷன் ஃபீ அது நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். பட் அந்த சமயத்தில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேர் நம்பர் கொடுங்க, நான் கால் பண்ணி பேசிட்டு சொல்கிறேன், ஏன்னா ஆப்பில் வந்து எனக்கு கேன்சலேஷன் சார்ஜ் எதுவுமே காட்டல கொடுங்கன்னு சொன்னதுக்கு என்கிட்ட நம்பர் இல்லை, நீங்களே ஆப்பில் இருந்து போட்டுக்கோங்கனாரு. ரெட் டாக்ஸி ஆப்புக்குள்ளே போய் தேடு தேடுன்னு தேடுறேன், கஸ்டமர் கேர் நம்பர் பிடிக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாகி போயிடுச்சு. ஸோ அதே மாதிரி கேன்சலேஷன் பண்ண டைமிங்கும் பார்க்கலன்னு பார்த்தா அதுவும் எனக்கு விசிபிள் ஆகலை. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்ததுனால அந்த சமயம் நான் கொடுத்துட்டு போயிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கஸ்டமர் கேர்கிட்ட நான் பேசினேன். ஸோ அந்த ஆடியோவை கேளுங்க.
வணக்கம், நான் டாக்ஸிக்கு ப்ளேஸ் சொல்லுங்கள் சார்.
ஆ மேடம், இன்றைக்கி காலையில் ஒரு டென் ஃபார்ட்டி ஒனுக்கு கேப் ஒன்று புக் பண்ணியிருந்தேங்க மேடம். அது வந்து கொஞ்சம் டிலே ஆகிறதுனால கொஞ்சம் ரைடை அதை கே கேன்சல் பண்ணேன்.
ஓகே.
ஸோ வந்து ரைடர் டிரைவர் வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன், வந்ததுக்கப்புறம் தான் கேன்சல் பண்ணீங்க, ஸோ கேன்சலேஷன் ஃபீ கொடுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து அவர் நான் இப்போ ரைட் கேன்சல் பண்ண டைமிங் உங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா என்னன்னுட்டு?
ஓகே. ஒரே நிமிஷம் சார். ரைடு வந்து நீங்கள் சேஞ்ச் my plan போட்ட டைம் பத்து நாற்பத்தஞ்சு பத்து செகண்டில்.
ஆ டென் ஃபார்ட்டி ஒனுக்கு புக் பண்ணியிருக்கு.
நாலு நிமிஷத்துலேயே கேன்சல் பண்ணிட்டீங்க.
Four minute.
So இதில் பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக சொல்லியிருப்பாங்க, டென் ஃபார்ட்டி ஃபைவ் டென் செகண்ட்ஸில் புக் பண்ணியிருக்க கேன்சல் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ரைடு புக் பண்ணதுலேருந்து ஃபோர் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரைடை வந்து கேன்சல் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இது கஸ்டமர் கேரில் நம்ம பேசி வாங்கின வாக்கு மூலம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ரைடு புக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே ரைடு புக் பண்ண உடனே எனக்கு ஒரே நிமிஷத்தில் எனக்கு கால் பண்ணி க லொக்கேஷன் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது கேட்டார். நானும் லொக்கேஷன் கன்ஃபார்ம் பண்ணிக்க கரெக்டான லொக்கேஷனில் தான் காட்டுது அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
ஓகே.
சரி நான் வந்துடுறேன்னு சொன்னார்.
ஆ.
தென் பார்த்தீங்கன்னா ரைடு நான் வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டேன்.
ஓகே.
அவர் என்னோடய லொக்கேஷனுக்கும் வரல.
ஓ
ஆனால் வந்து நான் வந்து இங்கே தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ஓகே சார்.
நான் த்ரீ த்ரீ ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தூரத்துலேருந்து வரேன், நீங்கள் திடீர்னு கேன்சல் பண்ணிங்கன்னா எப்படி, அந்த பெட்ரோல் அலவன்ஸ்லாம் யார் கொடுக்கறது, ஸோ கேன்சலேஷன் சார்ஜ் நீங்கள் கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார்.
ம். நான் டிரைவர் மேலெலாம் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கட்டுங்களா சார்?
இல்லை, கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் எடுக்க வேணாம். ஸோ நான் தான் கேட்டேன், ஏன்னா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் தானே, டூ த்ரீ
இல்லை, அந்த மாதிரிலாம் இதாக இது வந்து ஆக்சுவலாக குயிக் ப்ராசஸ் தான் சார். சிஸ்டம் ஆட்டோ அசைன் தான்.
ம் ம் ஓகே.
அதனால் அவங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் போகிறனால அவங்க நியர்பை இருக்க கேபுக்கு தான் அசைனும் ஆகும்.
ஸோ இவங்க கஸ்டமர் கேரில் சொல்கிற டீட்டெயில் கேட்டிருப்பீங்க. இது ஒரு குயிக் ப்ராசஸ் தான். நம்ம புக் பண்ணும்போது நம்ம நியர்பையே எந்த கேப் இருக்கோ அதை தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ யார் பக்கத்து தெருவுலையோ இல்லை தெருமுக்குலையோ யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒரு கிலோமீட்டர், எட்நூறு மீட்டர், ஐநூறு மீட்டர் அதுக்குள்ளே இருக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு அலோகேட் ஆவாங்க. ஆனால் டிரைவர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, நான் மூணு நாலு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வரேன், அந்த பெட்ரோல் செலவெல்லாம் யார் எனக்கு கொடுக்குறது, நான் அவ்வளோ தூரத்துலேருந்து வருவேன், நீங்கள் எனக்கு கேன்சல் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தகராறு பண்ணிக்கிட்டு கிடந்தார்.
Maximum minimum three kilometres empty கொடுக்கறது மஸ்ட்டு தான்.
இல்லை அவர்
அது அவங்க எம்டி எடுத்து தான் ஒரு எம்டி ஒரு கிலோமீ ஒரு ட்ரிப் எடுக்கிறாங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு மூணு கிலோமீட்டர் எம்டி எடுத்து அவங்க தாராளமாக ட்ரிப் எடுக்கலாம்.
ஆ அதுதான் நான் கேட்டேன். ஏன்னா வந்து நியர்பையாக இருந்து தான் மோஸ்ட்லி வந்திருப்பார்.
ஆ சொல்லி அந்த மாதிரி வாங்கணும்னு சொன்னாங்கன்னா சொல்லுங்கள், நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் சார்.
அதான்.
அப்படிலாம் ஒன்றும் வந்து கம்பல்சரியாக கிடையாது.
Okay okay.
அவர் லொக்கேஷனுக்கு வந்து நீங்கள் வெயிட் பண்ண வச்சு கேன்சல் ஆச்சுன்னா கேன்சலேஷன் பே பண்ணிக்கலாம். நீங்கள் த்ரீ மினிட்ஸில் சொல்லிட்டீங்க, அவங்க லொக்கேஷன் வரலல்ல சார்?
ஆ அவங்க வரல. ஆக்சுவலாக நான் வெளியே தான் இருந்தேன். எனக்கு ஆப்லேயும் பார்த்தீங்கன்னா டிரைவர் ஹேஸ் அரைவ்டுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் வரல. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் கேன்சல் பண்ணிட்டேன்.
ஆ.
ஸோ இதில் கஸ்டமர் கேர் அம்மா சொல்கிறது என்னென்னா அப்படின்னா, ஒரு ட்ரிப் எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் மூணு நாலு கிலோமீட்டர் எம்டி கொடுக்கறது லீகல் தான். ஸோ அது வந்து கம்பெனி சைட்லேருந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து எடுத்து தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படிங்கிறப்ப மூணு நாலு கிலோமீட்டர் வந்து எம்டியாக வந்து அவங்க ஓட்டிகிட்டு வரலாம், தப்பு கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடந்திருக்குன்னா, டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இங்கே இருந்திருக்காரு, நியர்பையாக தான் இருந்திருக்காரு. ஸோ எனக்கும் ஷோ ஆகுது, அவர் எங்கேருந்து வராரு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு மீட்டர் தான் எனக்கு ஷோ ஆச்சு, எட்நூறு மீட்டர் தான். ஸோ டிரைவர் வீட்டுக்கு வந்திருந்தாருன்னா எனக்கு என்ன இருக்குன்னா, ஆப்பில் வந்து ஷோ என்ன ஷோ ஆயிருக்குன்னா, driver has been arrived at your destination அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனா லொக்கேஷன் சொல்லிட்டு வந்திருக்கும். எனக்கு ஆப்பில் வந்து ஷோ ஆயிருக்கும். அவர் எங்கள் தெரு முக்கு கூட வரல, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அங்கே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி சாதிச்சு நின்றுக்கிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் கஸ்டமர் கேர்ல என்ன சொல்கிறாங்கன்றது பார்க்கலாம்.
ஏன்னா த்ரீ மினிட்ஸில் அவங்க மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர்லேருந்து சொல்லணும்னு வந்து முடியாதுல்ல.
ஆமாம், அதுதான் நானும் அதுதான் எனக்கு டவுட்டாக இருந்தது.
ட்ரிப்பு கேன்சல் ஆகிறதுக்கு வர முடியாது. இன்கேஸ் அந்த டைமில். ஏன்னா கம்பல்சரி நாலு கிலோமீட்ரு வந்து எம்டி எடுக்கிறாங்க அப்படின்னா எப்படியும் ஒரு டென் மினிட்ஸாவது எடுத்துப்பாங்க அவங்க. வந்து உங்கள் லொக்கேஷன் வரத்துக்கு எப்படியும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கண்டிப்பாக எடுத்துப்பாங்க.
ம் கரெக்டுங்க.
ஆக்சுவலி ட்ரிப்பு நாலு கேன்சலே பண்ணிட்டீங்க நீங்கள்.
ஆமாங்க.
ஸோ கஸ்டமருக்கான அம்மா சொன்னது நல்லா கவனிச்சிருப்பீங்க. எப்படியும் வந்து த்ரீ ஃபோர் கிலோமீட்டர் எம்டி எடுக்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்க ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷமாவது ஆகும். ஸோ உடனே ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லலாம் வர முடியாது. நம்ம வந்து ரைடு புக் பண்ணி ஃபோர் மினிட்ஸில் கேன்சல் பண்ணியிருக்கோம். அவர் சொல்கிற கணக்கு என்னன்னா, நான் மூணு நாலு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னா மூணு நாலு கிலோமீட்டர்லேருந்து எப்படி வந்து டூ த்ரீ மினிட்ஸில் வந்து ரீச் ஆக முடியும் அப்படிங்கிறத இப்போ நம்மளோட கேள்வி. நம்ம கேன்சல் பண்ணி ஃபோர் மினிட்ஸில் பண்ணிட்டோம். ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே எப்படி ஒரு நா மூணு நாலு கிலோமீட்டர்லேருந்து வருவார் அப்படிங்கிறது நம்ம கேள்வி. ஸோ இவங்களும் அதான் சொல்கிறாங்க, த்ரீ ஃபோர் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் அவ்வளோ தூரத்துலாம் இதெல்லாம் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவங்களும் சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபோர் மினிட்ஸில் கேன்சல் பண்ணியாச்சு, ஸோ நீங்கள் அதை வந்து கொடுத்துருக்கவே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் காலையில் டிரைவர் என்கிட்ட அடித்து பிடிச்சி நீ கொடுத்தா தான் போன விடுவேன் அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி கேன்சலேஷன் ஃபீ வாங்கிட்டு என்கிட்ட வாங்கிட்டு தான் போனார். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு அப்படிங்கிறப்ப அதை வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு மேலேயாவது எடுக்கும். நம்ம அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குயிக்காக கேன்சல் பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக கேன்சல் பண்ணிடுறோம். ஆனால் வந்து வேறு ஒரு டிரைவர் அடுத்த ஒரு கேப் புக் பண்ணதுனால அந்த டிரைவர் பின்னாடி இவரு வந்துட்டு சரி எப்படி கஸ்டமர் காரில் ஏறுவாங்க அப்போ பிடிச்சி வாங்கிடலான்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. மேபி காலையிலேருந்து எந்த சவாரியும் கிடைக்கலையா, இல்லை வீட்டில் ஏதோ பிரச்சனையா என்னன்னு தெரியல. ஸோ அந்த மொத்த கடுப்பையும் கஸ்டமர் மேலே காட்டிட்டார், அதாவது என் மேலே. நீங்கள் வந்து கேன்சலேஷன் ஃபீ கொடுக்கணும், நான் என்ன இழிச்ச வேணாம், எம்டியாக ஓட்டுவேனா, நீங்கள் புக் பண்ணிட்டு கேன்சல் பண்ணுவீங்க, நான் வந்து சும்மா சுற்றிட்டு திரியுமா அப்படி இப்படின்னு காய்ச்சி முச்சு ரொம்ப பேசிட்டார். இது ரொம்பவே வந்து எனக்கு மன உளைச்சலாக தான் ஏற்படுத்துச்சு. ரெட் டாக்ஸி ஓனர் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் டிரைவர்கிட்ட கொஞ்சம் இது பண்ணுங்கள், கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் இதாக நடந்துக்க சொல்லுங்கள். ஸோ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணுவாங்க, இன்கேஸ் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பிளான் கேன்சல் ஆகும், இல்லை வேறு சுச்சுவேஷனால் ரைடை கேன்சல் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அது மாதிரி சுச்சுவேஷனில் ரைடு கேன்சல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. பட் கேன்சல் பண்ணதுக்கு வந்து இந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது பண்ணுறாரு. ஃபோர் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லொக்கேஷனுக்கு ரீச் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. நியர்பையாக தான் இருந்து இருந்துட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் வந்து என்கிட்ட வந்து நான் வந்து தூரமாக இருந்து வந்தேன் அப்படிங்கிறாரு. நான் நானும் கேட்டேன், தூரத்துலேருந்து நீங்கள் வந்தீங்கிறீங்க, எப்படி வந்து மூணு நாலு கிலோமீட்டர் வந்து வெறும் டூ த்ரீ மினிட்ஸ்லேயே நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்குறேன். அதெல்லாம் நான் வந்துட்டேன், அதெல்லாம் எப்படி உங்களுக்கு அப்படி அவர் என்ன எப்படி வந்தாலும் எப்படி ட்ரிப் பண்ணாருன்னு தெரில, ஆனால் நான் வந்துட்டேன், இங்கே தான் இருந்தேன் இருந்தேனே சாதிச்சார். ஸோ உண்மையாலுமே இன்றைய நாள் வந்து கொஞ்சம் அந்த ரெட் டாக்ஸியால் எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி கா கால் டாக்ஸி புக் பண்ணி உங்கள் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மன உளைச்சல் ஆயிருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெட் டாக்ஸி பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களோட டிரைவர்ஸுக்கு கொஞ்சம் கஸ்டமர்கிட்ட எப்படி நடந்துக்குன்றதை கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள்.